சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நீங்களாம் யாருமே மத்தியானத்துல இருந்து சாப்பிடவே இல்லை. அதனால போகும்போது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போங்க.
மாமா நீங்களும் தான் சாப்பிடல.
என் வேதனைக்கு இப்படி இருக்கும்போது நான் எப்படிமா சாப்பிட முடியும்? அதனால அவ கண் முழிக்கிற வரைக்கும் நான் அவ பக்கத்துல இருந்து பாத்துக்கிடுறேன். நீங்களா வீட்டுக்கு போங்க.
அப்பா நான் இருக்கேன்ப்பா, நீங்க வீட்டுக்கு போங்க. அம்மாவை நான் பார்த்துக்கிட்டுதேன்ப்பா.
மாமா நான் அத்தையை பார்த்துக்கிடுவேன், நீங்களாம் வீட்டுக்கு போங்க, நாளைக்கு வேலைக்கு போகணும்ல.
இல்லம்மா, நீ ஆல்ரெடி உடம்பு சரியில்லாதவா, ஒன்னும் நிக்க வைக்க முடியாதுமா. அதனால நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, நானும் வினோத்து பாத்துக்கிறோம்.
இல்லப்பா, நான் மட்டும் பார்த்துக்கிறேன், நீங்க போங்கப்பா வீட்டுக்கு.
இல்லடா.
ஏன்பா உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? இன்னைக்கு ஒரு நாள் ஃபோன் அட்டன் பண்ணாததுனால என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சாப்பா? நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ப்பா. அப்படிலாம் கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டேன்ப்பா. அம்மா வீட்டுக்கு வர வரைக்கும் நான் அவங்கள பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன்ப்பா. வினோத் சொல்றது சரிதான்ப்பா, அவனே பார்த்துக்கட்டும். நாம வீட்டுக்கு போவோம்.
ம் சரிடா.
சரி வினோத், நாங்களாம் போயிட்டு வரோம், நீ பார்த்துக்கோ. ஆ சரிண்ணே. என்ன ராணி, எல்லாரும் சாப்பிட்டாவளா? அம்மா அப்பாலாம் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டாவளா?
ஆமாங்க, அத்தையும் மாமாவும் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டாவ. அப்புறம் சின்ன குட்டி சாப்பிட்டா பார்த்துக்கோங்க. திவ்யா வயிறு பசிக்கல, எனக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்ட்டா.
ஏன் வயிறு பசிக்கலையா? அம்மா அவ கோயிலுக்கு போயிட்டு எப்போ வந்தா? நான் பார்க்கலையே.
அவ மத்தியானத்துக்கு மேலே வந்துட்டாங்க.
அப்படியா? நான் பார்க்கலையே.
கடையில கூட்டமாக இருந்திருக்கும், அதனால நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. பிள்ளை இன்னைக்கு எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்கா தெரியுமா?
என்ன ராணி சொல்லுத?
கோயிலுக்கு போன இடத்துல யாரோ ஒரு பொம்பளை கீழே வந்து அடிபட்டு கிடந்திருக்கு. தலையில அடிச்சு ஒரே ரத்தமா. உடனே திவ்யாவும் இன்னும் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து அந்த பொம்பளைய ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாவளாம்.
அப்படியா? இப்போ எப்படி இருக்காவளாம்?
அவைய நல்லா இருக்காவன்னு திவ்யா சொன்னாங்க.
ஓ சரி சரி. பிறகு ஏன் திவ்யா சாப்பிடல?
அந்த ரத்தத்தெல்லாம் பார்த்துருக்காளாங்க, அதான் சாப்பிட விருப்பம் இல்லாம இருக்கா. பிள்ளை துணி மேலெல்லாம் ரத்தம் பார்த்துக்கங்க.
ஓ அப்படியா? பிள்ளை சாப்பிடாம இருந்தா என்னத்துக்காவா? அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் பாலாவது கொடுமா.
ம் சரிங்க, நான் கொடுக்கேன். அக்கா அழாதக்கா, எவ்வளோ நேரக்கா அதே நினைச்சு அழுதுட்டு இருப்ப? என் மனசுல இருக்க வேதனை குறையிற வரைக்கும். அக்கா அம்மா அப்பா யாராவது வந்துட போறாங்கக்கா. திவ்யா, திவ்யா அக்கா அம்மா வந்துட்டாங்க, அழாதக்கா. திவ்யா சாப்பாடு தான் சாப்பிடல, இந்த பாலாவது குடிச்சிட்டு போடுமா. ம் சரிம்மா. அம்மா எனக்கு போதும்மா. எட்டிடி எங்க குடிச்ச? கொஞ்சோண்டு குடிச்சிருக்கேம்மா, இதுக்கு மேலே என்னால் குடிக்க முடியாது, வாமிட் பண்ணிடுவேம்மா. எட்டி ஒன்று என்ன சொல்ல, உதவியும் பண்ணிட்டு இப்படி சாப்பிடாம கிடைக்கியே. கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுதியாம்மா? அப்பா வந்துட்டாங்க, கூட இருந்து சாப்பிடுவா. இல்லைம்மா எனக்கு வேண்டாம், நான் காலையில சாப்பிட்டுக்கிறேம்மா. சரி, இனிமே என்ன சொல்ல. சின்னக்குட்டி நேரம் ஆயிட்டு பாரு, போதும் படிச்சது, படுங்கம்மா ரெண்டு பேரும். ஆ சரிம்மா.
சம்மந்தி போன் பண்ணாவள வந்துக்கிட்டு இருக்கேன்ட்டு. மருமவளே, என் மருமவளே,
ஆ சொல்லுங்க அத்தை.
உங்கள் அப்பா ஃபோன் பண்ணாவ வந்துக்கிட்டு இருக்காவளாம், நீ பரப்பிடுங்க. நீங்கள் என் மாவட்டே சொல்லுமா பரப்பிடறதுக்கு, சீக்கிரம் பரப்பிடுங்க.
ஆ சரி அத்தை. என்னங்க
சொல்லு பெரிய பொண்ணு.
அப்பா வந்துட்டு இருக்காங்களாம் மறுபடியும் கூட்டு போறதுக்கு. நம்ம ரெண்டு பேரையும் கிளம்ப சொன்னாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கியே?
நாங்க நல்லா இருக்கோம் சம்மந்தியம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம் சம்மந்தி. சம்மந்தி அம்மா எப்படி இருக்காவ?
நல்லா இருக்கா சம்மந்தியம்மா.
அவியலை ஏன் கூப்பிட்டு வரல?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு சாப்பாடு பண்ணணும்ல, அதனாலதான் நான் இருந்துக்கிட்டேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்ட்டா.
சரி சம்மந்தி,
பொண்ணை மாப்பிள்ளையும் எங்க இன்னும் கிளம்பலையாவியே?
நீங்கள் ஃபோன் பண்ண உடனே கிளம்புங்கன்னே. உள்ள போனாவா இன்னும் வர வெளியே வரல.
ஓ அப்படியா, என் மவால ரெடி ஆகிறதுக்கு நேராக்குவா?
இந்தாங்க சம்மந்தி, உட்காருங்க.
ஆ சரி சம்மந்தியம்மா.
சம்மந்தி இருங்க, நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சம்மந்தியம்மா.
என்னங்க இந்த சாரி எனக்கு எப்படி இருக்கு?
ம் ரொம்ப அழகா இருக்கு உனக்கு. என் பொண்டாட்டிக்கு தான் எது போட்டாலும் அழகா இருக்குமே. சரி சீக்கிரமா வா, மாமா சத்தம் கேட்டுச்சு, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க அப்பாவுக்கு தெரியுங்க நான் ரெடியாக லேட் பண்ணுவேன்னு.
அதுக்குன்னு ஒரேடியா வா, வா சீக்கிரம் கிளம்பி வா.
ம் சரிங்க. அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கேன் மாமா.
அம்மா கூட்டிட்டு வரலையாப்பா?
இல்லம்மா, அவ வீட்டுல இருக்கா, சமைக்கணும்ல, அதான் அவளை கூட்டிட்டு வரல.
ஓ சரி சரி.
என்ன கிளம்பியாச்சா?
ஆமாத்த.
இந்தாங்க சம்மந்தி காப்பி.
ஆ கொடுங்க சம்மந்திம்மா.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா. என்ன நீ கிளம்பிட்டீங்களா?
ஆமா நாத்து.
உங்க சாரி ரொம்ப அழகா இருக்க நீ.
Thanks நாத்து.
சரி போமா மருமோனே. ஆ சரி மாமா கிளம்புவோம். சரிம்மா நாங்க போயிட்டு வரோண்ணே.
சரித்த, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா போயிட்டு வாங்க.
பார்த்து பத்திரமா இருங்கம்மா.
சரியா பெரிய துறை, பார்த்துக்கிட்டேன் ஐயா.
ஸ்னேகா அம்மாவை பாத்துக்கண்ணே.
சரி, நான் பாத்துக்கிடுறேன்.
சரி சம்மந்தியம்மா நாங்க கிளம்புறோம்.
சரி சம்மந்தி போயிட்டு வாங்க.
கறி குழம்பு வாசனை தூக்குதே.
மீனாட்சி, மீனாட்சி.
வாங்க மருமோனே. பெரிய பொண்ணு வா.
ஆமாத்த, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மருமோனே.
ஏம்மா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கியே? அத்தை எப்படி இருக்காவ?
நாங்கள் நல்லா இருக்கோம்மா.
மருமகனே உட்காருங்க.
வெயில்ல வந்திருக்கீல்ல, ஜூஸ் எடுத்துட்டு வரேன் குடிங்க.
வேண்டாம்மா, சாப்பிடுற டைம் ஆயிட்டு. என்ன ஜூஸு?
ஆமாத்த, சாப்பிடுற டைம் தானே, இனிமே என்ன ஜூஸ்?
சரி மருமோனே.
சரி அப்போ வாங்க உட்காருங்க சாப்பிடுவோம். ம் சரி மாமா.
எம்மா கறி குழம்பு வாசனை தூக்குதே. என்ன கறியோ? மட்டன் எடுத்திருக்கியே?
ஆமாம்மா, மட்டன் தான்.
அப்படியா? சீக்கிரமா கொண்டாமா, சாப்பிடுவோம். இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
மருமோனே, உங்களுக்கு மட்டன்லாம் பிடிக்கும் தானே?
ஆமாத்த, நானும் பெரிய பொண்ணு மாதிரி தான், எனக்கும் மட்டன்னா ரொம்ப பிடிக்கும்.
சந்தோஷமா இருக்கு அதை நினைச்சா.
பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்கங்க.
நீ சேலை உடுத்திருந்தியே, சேலை எங்க?
வீட்டுக்கு தான் வந்தாச்சேங்க. வேற எதுக்கு சேலை? அதான் எப்பவும் போல ஒரே ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன்.
ஓ அப்படியா?
நீங்களும் தான் ட்ரெஸ் மாத்திட்டீங்க. நான் என்ன உங்ககிட்ட கேட்க செஞ்சேன்?
கேட்க தான் செய்ய.
சரிங்க. என்ன போர் அடிக்குதா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்போ படம் பார்க்க போயிட்டு வருவோமா?
ம், இன்னைக்கு வேண்டாம்.
அப்போ சிவா வீட்டுக்கு போவோமா?
ம் சரி போலாம்.
ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு ஓகேன்றீங்களே.
அவன் நல்ல ஜாலியா பேசுவான், நல்ல கலகலன்னு இருக்கும். முன்னாடி இருந்தே அப்படிதான் அவன். இப்பவும் அதே சிவாவை தான் நான் பாக்குறேன். அவன் கூட இருந்தா நேரம் போறதே தெரியாது, அவ்வளவு ஜாலியா பேசுவான்.
ம் எனக்கும் தெரியும், அவங்க ஜாலியான டைப் தான். சரி வாங்க போகலாம். அம்மா அம்மா
என்ன பெரிய பொண்ணு?
அம்மா, நானும் அவரும் சிவா வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வரோம்.
பெரிய பொண்ணு உன்ட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேனே. சரி போயிட்டு வாங்க, பிறகு கேட்க.
என்னம்மா கேட்கணும்? கேளு இப்போவே.
ஏன்னா மாமன் கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தானே, என்ன கொண்டு வந்தான் பாத்தியா?
ஐயோ ஆமாண்ணே, யாரோட கிஃப்ட்டுமே ஓபன் பண்ணி பார்க்கல நம்ம.
ஐயோ, நாங்கள் யாரோட கிஃப்ட்டுமே ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா இன்னும்?
சரி அதான் கேட்டேன், என்ன இருந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு தான் கேட்டேன்.
ம் சரிம்மா, நாங்கள் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு சொல்கிறேம்மா என்ன இருந்துச்சுன்னு.
சரிம்மா பெரிய பொண்ணு போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்கங்க.
அத்தை கிஃப்ட்னு சொன்னோன்னு தான் எனக்கே ஞாபகம் வருது. சிவா வீட்லயும் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கல்ல, அதையும் நாம ஓபன் பண்ணி பார்க்கல. அவங்க கிஃப்ட் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்?
ஐயோ ஆமால்ல. சரி உண்மையை சொல்லுவாங்க, புரிஞ்சுப்பாங்க அவங்க.
ம் சரி.
ரம்யா சீக்கிரமா வா, அப்பாவும் வினோத்தும் சாப்பிடாம இருப்பாங்கடி, சீக்கிரமா வா, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
அந்த வரேங்க.
என்ன சிவா, யார் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா?
மச்சான் பெரிய பொண்ணு, நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க?
நீ சாப்பாடு எடு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னீங்க, அப்போவே நாங்க வந்துட்டோம். யாருக்கு என்னாச்சு சிவா?
வாங்கண்ணே, வா பெரிய பொண்ணு.
ஆமாக்கா.
ஆமாமா.
வாங்க வந்து உட்காருங்க.
ஆ சரிக்கா.
என்ன சிவா, நான் கேட்டதுக்கு இன்னும் பதிலே சொல்லல. யாருக்கு என்னாச்சு? யாரும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கீங்க?
எங்க அம்மாவை தான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம்.
என்ன சிவா சொல்ற? அவங்களுக்கு என்னாச்சு?
அவங்களுக்கு லோ பிபி இருந்திருக்கு. நேற்று கோயிலுக்கு போன இடத்துல அவங்க மயங்கி கீழே விழுந்துட்டாங்களாம். கீழே விழுந்ததுல அம்மாவுக்கு தலையில அடிபட்டு ரொம்ப ரத்தம் வெளியாயிட்டு அம்மா சீரியஸா இருந்திருக்காங்க. அதனால கோயிலுக்கு வந்தவங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கார் வரைக்கும் கொண்டு வர ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பின்ன ஒரு பொண்ணு தான் அம்மா கூடவே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கா. அவ தான் அம்மாவை ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்திருக்கா.
அப்படியா? யார் அந்த பொண்ணு?
அதுதான் எங்களுக்கும் தெரியல.
என்னக்கா சொல்றீங்க? இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்கள எப்படி மிஸ் பண்ணீங்க?
அதை ஏன் கேட்க பெரிய பொண்ணு? அத்தைக்கு ரொம்ப பிளட் லாஸ் ஆயிட்டான், அதனால பிளட் தேவைப்பட்டிருக்கு. அத்தைக்கு rare blood group O negative. அவங்களுக்கு வேற பிளட் குரூப் உள்ளவங்க கொடுக்க முடியாது. அந்த பிளட் குரூப் எங்க வீட்டில் வினோத் தம்பி கிட்ட மட்டும்தான் இருக்கு.
பின்ன என்ன, வினோத் கொடுத்துருக்கலாமே.
அவன் வீட்டில் இல்லை மச்சான், அவன் வெளியே போயிருந்திருக்கான். அதனால அப்பா கால் பண்ணி அவனால நேரத்துக்கு வர முடியல.
ஓ அப்படியா? அப்படின்னா பிளட் பேங்க்ல சொல்லிருக்கலாம்ல.
அங்கே கிடைக்கலண்ணே. அதனால அந்த பொண்ணுக்கும் ஓ நெகட்டிவாக தான் இருந்திருக்கு. அதான் அந்த பொண்ணு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பிளட் கொடுத்துருக்கா. அத்தையோட உயிரையும் காப்பாற்றிருக்கா.
அப்போ அந்த பொண்ணை பார்க்கலையா நீங்க?
இல்லை பெரிய பொண்ணு, அந்த பொண்ணு தான் பிளட் கொடுக்குறான்னு ஒன்று நாங்கள் போய் பார்க்க போனோம். ஆனால் நர்ஸ் எங்களை உள்ளே விடவே இல்லை.
பின்ன வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்துருக்கலாம்ல.
அப்படி தான் நாங்களும் நினச்சோம். ஆனால் அந்த பொண்ணு யார்கிட்டயுமே சொல்லாமல் போயிட்டா. அவள் கிளம்பி போயிட்டாங்கிற விஷயம் எங்களுக்கு நர்ஸ் சொல்லி தான் தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவளுக்கு நன்றி சொல்ல முடியலையே, யார் என்னன்னே தெரியலையேன்னு.
இருங்க இருங்க, இந்த சம்பவத்தை யாரோ சொன்ன மாதிரி நான் கேட்டேனே.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? யார் சொன்னா? நீ எப்போ கேட்ட?
நேத்து தாங்க நம்ம மத்தியானம் சாப்பிட்டுட்டு நீங்க தூங்கிட்டீங்க. நானும் நாத்தும் ராணியக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்போ திவ்யா தான் துணிலெல்லாம் ரத்த கரையோட வீட்டுக்கு வந்தா. அப்போ ராணி அக்கா தான் என்னாச்சுன்னு கேட்டதுக்கு அவ சொன்னான், நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்க ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு தலையில பலத்த காயம், ரொம்ப ரத்தமா வெளியே போச்சுன்னு, அவளும் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து தான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்கன்னு சொன்னான். ஆனா ரத்தம் கொடுத்தேன் அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலையே.
அண்ணனுக்கும் மைனிக்கும் பயந்து சொல்லாம இருந்திருப்பா.
ம் இருக்கும் இருக்கும்.
அப்போ எங்க அம்மாவை காப்பாத்துனது திவ்யாவா?
ஆமா சிவா, அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
என் அண்ணம்மாவா இவ்வளவு பொறுப்பா நடந்திருக்காளே, எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நாங்கள் யாரோ எவரோன்னு நினச்சோம். நம்ம வீட்டு பிள்ளை தான் ஹெல்ப் பண்ணியிருக்கா. நாங்கள் நர்ஸ் கிட்ட கூட விசாரித்தோம். ஆனால் அவங்க தான் டீட்டெயில்ஸே தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சிவா, ஹாஸ்பிட்டல்ல யாரெல்லாம் இருக்கா?
அப்பா காலையில போயிட்டாங்க மச்சான். வினோத் நேத்தையில இருந்து அங்கதான் இருக்கான்.
ஓ அப்படியா? சரி சாப்பாடு கொண்டு போங்க, அவங்க ரெண்டு பேரும் பசியில இருப்பாங்க.
ம் சரி மச்சான்.
எந்த ஹாஸ்பிட்டல் சிவா?
ஷிஃபா ஹாஸ்பிட்டல் மச்சான், அங்கதான் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
சரி சிவா, அம்மாவை பார்க்க வரோம்.
ம் சரி மச்சான்.
சரி இப்போ கிளம்புங்க.
ம் சரி மச்சான்.
என்னங்க,
ஆ சொல்லு ரம்யா.
திவ்யா எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கா பார்த்தீங்களா?
ஆமா ரம்யா, அவளுக்கு பெரிய மனசுதான்.
திவ்யா தான் உதவி செஞ்சிருக்கா. ஆனால் நம்மக்கிட்ட ஏங்க பேசாம போனாவா? எதுவும் சொல்லாம ஏன் போனா?
தெரியலையே எதுக்கு அப்படி போனான்னு.
ஒருவேளை அவ நம்மளை பார்த்துருப்பாளோ?
என்ன ரம்யா சொல்ற?
ஆமாங்க, எனக்கு டவுட்டா இருக்கு. அவ ஒருவேளை நம்மளை பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லிக்காம போனான்னு.
பார்த்தா என்ன, நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே. நம்ம என்ன வேற யாரோவா? அவளுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தானே.
ஒருவேளை அவ செஞ்ச உதவி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம்.
இருக்கலாம்.
என்னங்க,
ஆ சொல்லு ரம்யா.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருதா?
ஏன் கேட்கிற ரம்யா?
இல்ல, திவ்யா ஏன் கோயிலுக்கு போனா?
கோயிலுக்கு போறதெல்லாம் யாராவது சொல்ல முடியுமாடி? அது அவங்க அவங்க விருப்பம், எப்பனாலும் கோயிலுக்கு போவாங்க.
இல்லைங்க, தம்பியும் மாப்பிள்ளை மாதிரி எங்கேயோ ரெடியாகி போயிருக்காங்க. அதுக்கு தான் சந்தேகப்படுறேன். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு தான்.
ஆமா இல்ல, நான் இதை யோசிக்கவே இல்லையே. வினோத் கல்யாணத்துக்கு போனேன்னு சொன்னதெல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும்.
அதுதாங்க நானும் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் ஏன் சந்திக்கிறதுக்கு கோயிலை சூஸ் பண்ணிருக்க கூடாது? அவங்க இதுக்கு முன்னாடியும் ஏற்கனவே கோயில சந்திச்சிருக்காங்க. அதை வச்சுதான் நான் சொல்றேன்.
கல்யாணத்துலயும் பேசிக்கிட்டாங்க.
ஆமாங்க
அப்போ வினோத் கிட்ட கேட்டா எல்லா விஷயமும் தெரியும்.
ஆமாங்க.
சரி இப்போ போய் கேட்போம்.
இப்படி தப்பு பண்ணிட்டியே வினோத். இனிமேல் நான் எப்படி அவளை பார்க்க போகிறேன்? நான் எப்படி பேச போகிறேன் அவகிட்ட? நான் என்ன காரணம் சொல்லுவேன்? தூங்கிட்டேங்கிறதுலாம் ஒரு காரணமா? அதை சொன்னா இனி நினச்சிட்டு இருக்க உன் மனசுக்குள்ளே உனக்கு எப்படி தூக்கம் வந்துச்சுன்னு தானே கேட்பா. அப்போ நீ என்ன என்ன லவ் பண்ணேன்னு தானே கேட்பா. அவள் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியுமா? அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். நான் யார்கிட்ட சொல்லுவேன்? நான் யார்கிட்ட சொல்லி சமாதானப்படுத்துவேன் அவளை? கடவுளே எனக்கு ஒரு வழி காட்டுங்க. வினோத், ஏண்டா என்னாச்சு? ஏன் அழுற? அம்மாக்கு இப்படி ஆயிட்டேன்னு நினச்சி அழுறேனே. அம்மாக்கு இப்படிலாம் ஆகணும்னு இருந்திருக்கு, அதுக்கு நம்ம என்னடா பண்ண முடியும்? நானும் ஒரு வகையில காரணம் தானே, அதை நினச்சி தான் நான் அழுதுட்டு இருக்கேன்.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க தம்பி.
இப்போ அம்மா எப்படி இருக்காங்க வினோத்? அம்மா நல்லா இருக்காங்கண்ணே.
அத்தை கண் முழிச்சாங்களா தம்பி?
இல்லை அண்ணி.
சரி தம்பி, சாப்பாடு சாப்பிட்றீங்களா?
இல்லை அண்ணி, எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு மூடு இல்லை. அப்பா உள்ளதான் இருக்காங்க, அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுங்க. நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி தம்பி, நான் மாமா கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்.
ம் சரி அண்ணி. வினோத், நேற்று நீ எந்த கல்யாண வீட்டுக்கு போன? யார் அந்த ஃப்ரெண்டு? எந்த ஃப்ரெண்டோட அண்ணன்? அண்ணே, நீ அண்ணே அண்ணேன்னு சொல்லும் போதே எனக்கு தெரியுது நீ யாரோட கல்யாணத்துக்கு போலன்னு. சரி வினோத், அம்மாக்கு ரத்தம் யார் கொடுத்தான்னு உனக்கு தெரியுமா? ம் தெரியும்ண்ணே. யாருடா அது? திவ்யா தானே. உனக்கு எப்படி வினோத் தெரியும் அது திவ்யா தானே? நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்டர் ஆகும்போது ஒரு பொண்ணு திவ்யா மாதிரி தெரிஞ்சா. அப்போ நான் அம்மாவை பார்க்குற அவசரத்தில் அவளை நான் சரியாக கவனிக்கலை. அப்புறம் நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு பொண்ணு தான் கோயிலில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா, அவள் தான் அம்மாவுக்கு பிளட்டும் கொடுத்துருக்கான்னு. அப்புறம் நர்ஸ் வேற பிளட் கொடுத்த பொண்ணு போயிட்டாங்கன்னு சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. உடனே நான் கீழே போய் பார்த்தேன். ஆனால் அவள் அங்கே இல்லை. பின்ன டிரைவர் வேலு தான் அந்த பொண்ணு இப்போ தான் போறா அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நான் அடையாளம் கேட்டேன், அவள் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான்னு. அப்போது அவர் தான் சொன்னார் மரூன் கலர் தாவணி போட்டிருந்தான்னு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் திவ்யா தான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு. நேற்று நாங்கள் எல்லாரும் தலையை பிச்சிட்டு இருந்தோமே, யார் அந்த பொண்ணு யார் அந்த பொண்ணுன்னு. ஒரு வார்த்தை திவ்யா தான் அந்த பொண்ணுன்னு உன்னால சொல்ல முடியல வினோத். ஏன் வினோத் சொல்லலை?
திவ்யா ஏன் தம்பி கோயிலுக்கு வந்தா? உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
ஏன்டா அமைதியாகவே இருக்க? பேசு. அண்ணே, அன்னைக்கு நான் பெரியதுரை அண்ணன் கல்யாணத்தில் வச்சு திவ்யாவுக்கு ப்ரொபோஸ் பண்ணேன். அப்போது பதில் எப்போ சொல்லுவேன்னு கேட்டதுக்கு அவள் தான் செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு கோயிலில் வச்சு பதில் சொல்கிறேன்னு சொன்னான். பின்ன மீட் பண்ணீங்களா? இல்லைண்ணே, நான் நைட்லாம் அவளே நினச்சிட்டு இருந்தேனா, அதனால நைட்டு சரியாக தூங்கலை. காலையில் என்னாச்சுன்னு தெரில, நல்லா கண்ணை சந்து தூங்கிட்டேன். பத்தரை மணிக்கு தான் எந்திரிச்சேன். என்ன வினோத் சொல்கிற? நான் காஃபியில் கொண்டு வந்து வச்சேனே. இல்லைண்ணே, நான் குடிக்கலை, நான் பார்க்கவும் இல்லை. அவள் மீட் பண்ணுன்னு சொன்னது என்னமோ பதினோரு மணிக்கு, நான் இங்கே பத்தரை மணி வரைக்கும் தூங்கிட்டேன். கிளம்பியெல்லாம் போகிறதுக்கு பதினோரு மணிக்கு மேலே ஆயிட்டு. பின்ன போகிற வழியில் டிராஃபிக், போதாததுக்கு பைக் வேற மக்கர் பண்ணிட்டு பின்ன பாதி வழியிலேருந்து நான் நடந்து தான் போனேன். ஏன்டா ஒரு ரிக்ஷா பிடிச்சி போயிருக்கலாம்ல? என்னென்ன பேசுறீங்க? ஆல்ரெடி டிராஃபிக்காக இருந்துச்சு. ரிக்ஷா மட்டும் எப்படின்னா ஸ்பீடாக போகும், அதுவும் அதே டிராஃபிக்ல தானே நிற்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ஓடியாவது போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். கோயிலுக்குள்ளே போய் அங்கே எங்கேயுமா நான் அலைஞ்சேன், எல்லா இடத்துலையும் தேடினேன். ஆனால் அவ காங்கலை. பிறகு ஆயிரங்கால் மண்டபத்தில் நின்று மணியை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது பன்னெண்டு மணி. என்னடா பன்னெண்டு மணிக்கு போனியா? ஆமாண்ணே. என்னடா சொல்ற? அம்மா பத்து மணிக்கு முன்னாடி கிளம்பிட்டாங்களாடா கோயிலுக்கு? அந்த டயத்துக்கு தான் அவளும் வந்திருக்கான்னா. என்னென்ன சொல்றீங்க? பத்து மணிக்கு முன்னாடியே வா. அப்போ என் திவ்யா எவ்வளவு நேரம் காத்திருந்திருப்பா எனக்காக? என் திவ்யா எங்கெல்லாம் என்னை தேடி அலைஞ்சிருந்திருப்பா. இப்படி தப்பு பண்ணிட்டேன் நானு. அவ நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாம போனதுக்கு காரணமும் என் மேல உள்ள கோபமா தான் இருக்கும். அவ என்னை என்னெல்லாம் நினைச்சிருப்பானே. நான் அவளை ஏமாத்திட்டேன்னு தானே நினைச்சிருப்பா. பழி வாங்கிட்டேன், ஏமாத்திட்டேன், இப்படிலாம் தானே நினைச்சிருப்பா. நான் எப்போ அவளை பார்க்க இனிமே அவளை எப்படி நான் சமாதானப்படுத்த போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு. கீழே போனது திவ்யான்னு தெரிஞ்சும் அவகிட்ட பேசாம வந்தது ஏன் தப்பு தான். அம்மாவை பார்க்கணும்னு நினைச்சிட்டு என் திவ்யாவை நான் விட்டுட்டேன். அவ எவ்வளவு மனசுடைஞ்சு போயிருப்பா, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. என் கனவெல்லாம் வீணா போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு. என்ன வினோத் பேசுற? அப்படின்னா நாங்க ஆக விட்டுருவோமா? நாங்க இருக்கோண்டா.
அவகிட்ட எப்படியாவது பேச பார்ப்போம் தம்பி.
எப்படி நீ பேச? அவ நம்பர் கூட நான் வாங்காம விட்டுட்டேனே.
ஏதாவது வழி கண்டுபிடிப்போம் தம்பி.
என்ன நீ வழி கண்டுபிடிக்க போறீங்க? அவளுக்கு நான் இனிமே நல்லவனாவா தெரிய போறேன்? இனிமே நான் அவளுக்கு கெட்டவனா தானே தெரியுவேன். ஏமாத்துக்காரன் தானே நினைப்பா நீ. அப்படிலாம் அவன் நினைக்க மாட்டாடா. அவன் நல்ல பொண்ணுடா. சரி வினோத், அழாத. இனிமே என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சரிண்ணே. உங்களுக்கு எப்படின்னு இந்த விஷயம் தெரிஞ்சது? இன்னைக்கு பெரிய மச்சானும் பெரிய பொண்ணும் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அப்போ அம்மாவுக்கு அடிப்பட்ட விஷயத்தை பத்தி நாங்க சொன்னோம். அப்போ பெரிய பொண்ணு தான் இந்த மாதிரி ஒருத்தங்களை நான் கோவில்ல காப்பாத்தினேனே அப்படின்னு திவ்யா சொன்னான்னு சொன்னான். அப்படித்தான் நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அது திவ்யா தானு.
தம்பி, நீங்க கொடுக்க வேண்டிய ரத்தத்தை உங்க மனைவி கொடுத்துட்டு போயிருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ அவளோட பங்கும் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. என்ன தம்பி, நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன், நீங்க சிரிக்காம இருக்கீங்க?
எனக்கு பயமா இருக்கா நீ
எதை நினைச்சு தம்பி?
என்னை விட்டுட்டு அவ தூரமா போயிருவாளோன்னு. என்ன வினோத் பேசுற? உன்னை இவ்வளவு தூரம் பார்க்க வந்தவா அவ்வளவு சீக்கிரத்துல உன்னை மறக்க மாட்டா வினோத்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்கத்துல இருக்க நியாயத்தை நம்ம சொல்லி பார்ப்போம். அவ புரிஞ்சுக்குவான்னு நினைக்கிறேன்.
என்ன நீ சொல்லுவீங்க? நான் தூங்கிட்டேன்னா இது ஒரு நியாயமா? நான் ஒரு பைத்தியக்காரன் அண்ணி. இவ்வளவு நாள் நான் காத்துட்டு இருந்ததே அவ பதிலுக்காக தான். அந்த நாள் வந்தும் நான் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன் பாத்தீங்களா? நான் பைத்தியக்காரன் தான். பைத்தியக்காரன், பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். சும்மா இருடா, இவ்வளவு வருத்தப்படாத வினோத். எப்படியாவது அவகிட்ட பேசுவோம்.